வணக்கம். பல்வலியிலிருந்து உடனடியாக நிவாரணம் அளிக்கும் சில இயற்கை வைத்தியங்கள். நம் வாழ்நாளில் ஒரு முறையாவது பல்வலியால் அவஸ்தைப்பட்டிருப்போம். அக்காலத்தில் பல்வலி வந்தால் அதனை போக்குவதற்கு பல் மருத்துவர்கள் இல்லை. மாறாக நம் முன்னோர்கள் இயற்கை வைத்தியங்களை கொண்டுதான் தங்களின் பல்வலியை போக்கினார்கள். தற்போது பல மருத்துவர்கள் இருந்தாலும் பலரும் பல் மருத்துவரிடம் செல்ல பயந்து செல்லாமல் இருப்போம். பல்வலியை வீட்டிலுள்ள பொருட்களை கொண்டே வைத்தியம் பார்த்து சரி செய்து கொள்ளலாம். கிராம்பு. பல்வலி கடுமையாக இருந்தால் அதனை உடனடியாக போக்க சமையலறையில் இருக்கும் ஒரு கிராம்பை எடுத்து வலியுள்ள பல்லின் மீது வைத்து கடித்து கொண்டிருக்க வேண்டும். இதனால் கிராம்பில் உள்ள மருத்துவ குணம் பல்வலியை போக்கும். புதினா. புதினாவும் பல்வலியிலிருந்து நிவாரணம் அளிக்கும். இதற்கு அதில் உள்ள உணர்ச்சியற்றதாக்கும் மற்றும் அமைதிப்படுத்தும் பண்புகள்தான் காரணம். எனவே பல்வலி இருக்கும்போது புதினாவை பல்வலி உள்ள இடத்தில் வைத்து கடித்து கொள்ளுங்கள். பூண்டு. பூண்டில் ஆன்டிபயாட்டிக் உள்ளது. இது பற்களை தாக்கும் பாக்டீரியாக்களின் வளர்ச்சியை தடுக்கும். எனவே பல்வலி இருக்கும்போது ஒரு பூண்டு பல்லை அரைத்து உப்பு சேர்த்து வலியுள்ள இடத்தில் தடவ வேண்டும். இன்னும் சிறப்பான பலன் கிடைக்க பூண்டு பல்லை பல்வலி உள்ள இடத்தில் வைத்து கடித்தவாறு இருக்க வேண்டும். இதனாலும் பல்வலி நீங்கும். மிளகு மற்றும் உப்பு. மிளகில் ஆன்டிபாக்டீரியல் மற்றும் அலர்ஜி எதிர்ப்பு பொருட்களும் உள்ளது. அத்தகைய மிளகு பொடியுடன் உப்பு சிறிது சேர்த்து தண்ணீர் ஊற்றி பேஸ்ட் செய்து வலியுள்ள பல்லில் மீது தடவினால் இரண்டு நிமிடத்தில் பல்வலி போய்விடும். கொய்யா இலை. கொய்யா இலையில் ஆன்டி மைக்ரோபியல், அலர்ஜி எதிர்ப்பு பொருள் மற்றும் உணர்ச்சியற்றதாக்கும் பண்புகள் உள்ளது. எனவே பல்வலி இருக்கும்போது கொய்யா இலையை வாயில் போட்டு நன்றாக மெல்ல வேண்டும். இல்லாவிட்டால் சிறிது கொய்யா இலைகளை நீரில் போட்டு கொதிக்க வைத்து அத்துடன் சிறிது உப்பு சேர்த்து தினமும் இந்நீரை கொண்டு வாயை கொப்பளிக்க பல்வலி வருவது தடுக்கப்படும். வெண்ணிலா எக்ஸ்ட்ராக்ட். வெண்ணிலா எக்ஸ்ட்ராக்ட் பஞ்சு சுருட்டையில் நனைத்து வலியுள்ள பல்லில் மீது வைத்து கடித்து கொள்ள வேண்டும். இதனால் பல்வலியிலிருந்து விடுபடலாம். மேலும் தகவல் அறிய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.